எல்லா கோவிலுக்கும் போனாதான் முக்தி, பாவங்கள்லாம் தீர்ந்தாதான் முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த திருவண்ணாமலையை மட்டும் நினச்சாலே முக்தியாம். அவ்வளோ அழகான இந்த திருவண்ணாமலையை பற்றின காணொலி தான் இந்த காணொலி. வாங்க உள்ளார போய் பார்க்கலாம். இந்த திருவண்ணாமலை கோபுரம் தான் தமிழ்நாட்டிலே மிக உயரமான மூணாவது கோபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு சிவன் ரொம்ப பிடிக்கும்னாலும் சிவனை இதை மாதிரி ஒரு கோவிலில் பார்க்குறது அரிதுங்க. ஏன் அப்படின்னா இங்கே முன்னாடி மலை, பின்னாடி சிவபெருமான் இருப்பார். இப்படி பார்க்கும்போது நமக்கு எப்படி தெரியும், அப்படி பார்க்கும்போது அப்படி தெரியும். இதை மாதிரி வேற எங்கேயும் சிவபெருமான் இவ்வளோ பிரம்மாண்டமான காட்சியில் நான் பார்த்தது கிடையாது. திருவண்ணாமலைலாம் ஃபேமஸ் இந்த அருணாச்சலரும் கிரிவலமும் தான் சொல்லுவாங்க. கிரிவலம் வீடியோவும் அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஆனால் கிரிவலம் ரொம்ப நன்மை தரக்கூடியதுன்னே சொல்லுவாங்க. இந்த திருவண்ணாமலையில் இல்லாததில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. தீப நபகரம் அப்படின்னு இந்த திருவண்ணாமலையை சொல்லுவாங்க. இன்னொன்றும் சொல்லுவாங்க, இது கோவிலுக்கு சிறப்பான நகரம். ஏன்னா நீங்கள் கிரிவலம் சுற்றும் போது மொத்தம் நூறு கோவில்களை தாண்டி பார்க்கலாம். அவ்வளோ அழகாக நிறைய கோவில்களோடு கொண்டது தான் இந்த திருவண்ணாமலை. நீங்கள் கிரிவலம் போகணும் அப்படின்னா மொத்தம் பதினாலு கிலோமீட்டர் நடந்து போகணும். இப்படி நீங்கள் நடந்து போகும்போது எல்லா பாவங்கள்லேருந்தும் விடுபடலாம், நிறைய செல்வங்கள் பெறலாம் அப்படின்லாம் நிறைய நிறைய சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கிரிவலம் நமக்கு நிறைய விஷயத்த கற்றுக் கொடுக்கும். நம்ம ஏன் இப்படிலாம் கஷ்டப்படுறோம் அப்படின்லாம் யோசிக்கவே வேணாம். நம்மளை தாண்டி நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க. அதையும் நம்ம பார்த்து நிறைய விஷயங்களை கடந்தும் வருவோம். அதை இந்த கிரிவலம் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லித்தரும். கிரிவலம் பற்றி நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இந்த காணொலியில் முழுக்க முழுக்க இந்த திருவண்ணாமலையை பற்றி பார்க்கலாம். அதாவது அருணாச்சலேஸ்வரரை பற்றி பார்க்கலாம். இந்த கோவில் பஞ்ச தலங்கள்ல அக்னிக்கான தலம் அப்படின்னு சொல்றாங்க. அக்னினா நெருப்பு, நமக்கு நல்லாவே தெரியும். அந்த தலமா இந்த தலத்தை சொல்றாங்க. அது மிகவும் சிறப்பானது. இந்த கோவிலோட ஈசன் அருணாச்சலேஸ்வரர், தாயார் யார், மூலவரோட அம்பாள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்ணாமுலை அம்பாள் அப்படின்வாங்க. அவங்க தனி சன்னதியிலையும் இவங்க தனி சன்னதியிலையும் இருப்பாங்க. ரொம்ப அழகான காட்சியில இவங்க ரெண்டு பேரையுமே நீங்க பார்க்கலாம். ஆனா சாதாரண நேரத்துல நீங்க போனீங்கன்னா நல்லது. அதாவது கிரிவலத்துக்கு அப்புறமோ செவ்வாய்க்கிழமையோ சனி ஞாயிற்றுக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ போனீங்கன்னா கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் அந்த கூட்டத்தில் நின்று பார்த்தேன். கண்டிப்பாக அந்த மாதிரி நேரத்துலலாம் போக வேண்டாம். ஏன் அப்படின்னா நானே ஆறு மணி நேரம் க்யூவில் நின்று தான் அருணாச்சலேஸ்வரரை பார்த்தேன். நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இது மாதிரி இல்லாமல் வேறு நாட்களில் பிளான் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக போய் பார்த்துடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இதை மாதிரி நாட்களில் போய் பார்த்தா தான் சிறப்பாகவும் அவர் காட்சி தருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எந்த நாட்கள் ஃபிக்ஸ் ஆகுதோ அந்த நாட்களில் போய் பார்த்துருங்க. ரொம்ப அழகான காட்சியில் அண்ணாமலேஸ்வரரை பார்த்துடலாம். நால்வரால் பாடல் பெற்ற தலங்களில் இந்த தலம் முக்கியமான தலம் அப்படின்னே சொல்லலாம். நால்வரோட சன்னதியும் நீங்கள் பார்க்கலாம். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் கண்ணப்பனார் கண்ணன், அதாவது கண்ணோட கண்ணை ஒப்புன கண்ணப்பருக்கு அவர் பண்ண அர்ப்பணையோட ஒரு மண்டபம் இருக்குங்க. அந்த மண்டபத்துலையும் நீங்கள் சிவபெருமானை பார்க்கலாம். அதுலேருந்து உள்ளார போனாதான் இந்த அருணாச்சலேஸ்வரரை பார்க்கலாம். அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்தீங்கன்னா அம்பாலை பார்க்கலாம். அம்பாலை சுற்றி சக்திகளால் சூழப்பட்டிருக்கும் அந்த திருக்கோவிலும். இது எல்லாமே இந்த ஒரு கோவிலுக்குள்ளார மிக பிரம்மாண்டமான கட்டமைப்பில் இருக்கும். ஏன் பிரம்மாண்டம் அப்படின்னா, இவ்வளோ பெரிய கோவிலை இந்த ஒரு இடத்துல மலைக்கு முன்னாடி வச்சு இப்போவும் கம்பீரமாக இருக்கும் இந்த கோவில். இந்த கோவிலை கட்டினது சோழர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோவிலுக்கு இந்த கோவிலும் ஒரு கோவில் அப்படின்றாங்க. அதுக்கு முன்னாடி கூட பழமையான கோவிலாக இது இருந்திருக்கலாம் அப்படின்னும் பேசப்படுது இப்போ வரைக்குமே. கோவிலோட கட்டிடக்கலை பொறுத்த வரைக்கும் மிரள வைக்கிற கட்டிடக்கலை அப்படின்னே சொல்லலாம். அங்கங்கே உள்ள சிற்பங்களை அடிச்சுக்கவே முடியாதுங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். இதை மாதிரியான சிற்பங்கள் சோழரால் மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு இல்லை, பல்லவர்களும் சேர்ந்து செஞ்சிருக்கலாம். இந்த கோவிலில் பல்லவர்களுக்கு சாட்சியாகவும் சில விஷயம் இருக்கும். பாண்டியர்களோட மீன் சின்னத்தை இந்த கோவிலில் முக்கியமாக நீங்கள் பார்க்கலாம். அது எந்த அறையில் இருக்கும்னா, நீங்கள் நார்மல் டேஸில் போகாமல் கிரிவலம் டேஸில் போனீங்கன்னா சுற்றி விடுவாங்க. அப்படி சுற்றும் போது நீண்ட நேரம் ஒரு பாதையில் நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த பாதையில் அந்த பாதை வேறு எதையும் பார்க்க முடியாது, அந்த சுவரை மட்டும் தான் பார்க்க முடியும். அந்த சுவரில் என்ன இருக்கும்னா, ஒரு உடல் இரு தலையோட ஒரு உருவம் இருக்கும். பக்கத்துலேயே மீன் அதிகமாக பொறிச்சு வச்சுருப்பாங்க. மீன் பாண்டியர்களோடது. இந்த சோழ தேசத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல பாண்டியர்களோட சின்னத்தை நம்ம பார்க்கவே முடியாது. ஆனால் இங்கே மீனும் இருக்கும், எருதும் இருக்கும். எருது யாரோடது அப்படின்னா பல்லவர்களோடது. அதை சிவகாமி சபதத்துலேயும் நம்ம பார்த்துருப்போம். அந்த புத்தகத்தில் முழுக்க முழுக்க அதை பற்றி தானே சொல்லியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கோவிலில் உள்ள இந்த இரட்டை தலை மனிதன் யார் அப்படின்னே தெரியாது. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் இன்னொரு சிறப்பம்சம் இருக்குங்க சிற்பக்கலையில். என்ன அப்படின்னா, நம்ம யாழி பார்த்துருப்போம். யாழியே போர் பண்ணுறதை இந்த கோவிலோட சிற்பம் சொல்லும். ஒரே கோவில் ஓராயிரம் சிறப்பு அப்படின்னா அது நம்ம திருவண்ணாமலை தாங்க. அண்ணாமலையாரை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுவும் நீங்கள் க்யூவில் நின்று காலையிலேருந்து நின்று கிரிவலத்தை நைட்டு முழுக்க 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 முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அண்ணாமலையாரை பார்த்தீங்கன்னா அந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அவ்வளோ தூரம் நடந்ததுக்கான கால் வலியெல்லாம் கண்டிப்பாக தெரியவே தெரியாது. அவர் அந்த உருவத்தை பார்த்ததுக்கப்புறம் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லாமல் போயிடும். நீங்களும் ஒரு மாணிக்க வாசகராக மாறுற தருணமாக அது இருக்கும். நான்லாம் அவரை பார்த்தோன்னே கண்ணு கலங்கிடுச்சு, ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வெளில வந்துட்டேன். அப்படி இருக்கும்போது எனக்கு அந்த தருணம் நான் மாணிக்க வாசகராக உணர்ந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்படி நீங்களும் உணரணும் அப்படின்னா இந்த கோவில் பெஸ்ட்டுங்க. வேறு எந்த கோவிலில் பார்க்கலைனாலும் இந்த கோவிலில் போய் அண்ணாமலையாரை பார்க்குறது ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படின்னா நம்ம நாட்டிலேருந்து போகிறவங்கள விட, அதாவது தமிழ்நாட்டிலேருந்து போகிறவங்கள விட ஆந்திராவிலேருந்து இந்த கோயிலுக்கு வரவங்க அதிகம். நம்ம மாலனை அவங்க கிட்ட கொடுத்துட்டோம். ஆனாலுமே அவங்க சிவபெருமானுக்காக இந்த கோவில் வந்து பார்க்குறத நான் ஆச்சரியமாக பார்த்தேன். தமிழ் மட்டும் இல்லாமல் அங்கே லாங்குவேஜஸ்லேயுமே கர்நாடகாவும் வந்துச்சு, தெலுங்கும் வந்துச்சு. இப்படி இருக்கும்போது ரொம்ப எப்படி சொல்கிறது, இவங்கெல்லாம் வந்து பார்க்குறாங்க, நம்ம ஏன் இவ்வளோ நாளாக பார்க்கல அப்படின்ற ஒரு எண்ணம் எழுந்துச்சு. ஆனால் இதுக்கப்புறம் எல்லா கிரிவலமும் போகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் வந்துச்சு. கண்டிப்பாக போய் ஆகணும் அப்படின்ற ஒரு மனப்பக்குவமும் வந்துச்சு. ஏன் அப்படிலாம் எனக்கு தெரில. ஆனால் இந்த கோவில் பெஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். முப்பது நாள் இருக்குது மாசத்துல அப்படின்னா இந்த கோவிலுக்காக கண்டிப்பாக அந்த கிரிவல நாளை ஒதுக்கலாங்க. அவ்வளோ ஒர்த்தான ஒரு கோவில் தான் இந்த அண்ணாமலையார் கோவில்.
அண்ணாமலையார் கோவில், இந்த கோவிலை சுற்றி தான் கிரிவலம்னு சொன்னோம்ல, அந்த கிரிவல பாதையில் மொத்தம் ஒன்பது லிங்கங்களை நீங்கள் பார்க்கலாம். அதை மாதிரி அஞ்சு நந்திகளையும் பார்க்கலாம், எல்லாத்தையும் பார்க்கலாம். ஆனால் இவ்வளோ அழகான காட்சியில் உள்ளார வந்து சிவபெருமானையும் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்தை அடையாமல் இந்த விஷயத்தை அடைஞ்சிட்டிங்க அப்படின்னாலே பெரிய விஷயந்தாங்க இது. அவ்வளோ அழகான காட்சி. இவர் கூப்பிடாம இவரை பார்க்க யாருமே வந்துட முடியாதான் அப்படிலாம் சொல்கிறாங்க. அவ்வளோ அழகான காட்சியில் நீங்கள் போய் இங்கே கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துடுங்க. பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் சொல்லுங்கள், இந்த கோவில் நான் இவ்வளோ சொல்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு. இந்த கோவிலுக்கு போகணுன்னா திருவண்ணாமலைக்கு தான் நீங்கள் போகணும். போயிட்டு யார்கிட்ட வேணாலும் வழி கேளுங்க. வழி தெரியலையா, முன்னாடியே பின்னாடியே கொஞ்சம் தூரம் நடந்து பாருங்க, மலை தெரியும், மலைக்கு முன்னாடியே கோபுரம் தெரியும். அதான் அண்ணாமலையார் இருக்கிற, அண்ணாமலையார் உரைகின்ற, அண்ணாமலேஸ்வரர் இருக்கின்ற இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில். கிரிவலம் போயிட்டு வாங்க, ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் நிம்மதியாக இருக்கும். அடுத்த காணொலியில் நீங்கள் கிரிவலம் போகிறதுனா எப்படிலாம் போகணும், எந்தெந்த இடத்துலலாம் என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இது முதல் தடவை தான், ஆனால் அனுபவம் நிறையாவே இருக்குது. அடுத்த காணொலியில் கிரிவலத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.